Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் லூக்கா ஜீவ அப்பம் நாள் ஐந்து. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் லூக்கா ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் முப்பத்தி ஒன்பது வரை. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீமோனை தன்னுடைய சீடராக அழைப்பதை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, செபெதேயுவின் குமாரனாகிய யாக்கோபும் யோவானும் அவர்களோடு இருப்பதையும் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, அவருடைய ஆலயங்களிலே அவர் செல்லுகின்ற இடங்களிலே மற்றும் அவர் காணுகின்ற மக்களின் மத்தியிலே வியாதி படுக்கையில் இருப்பவர்களை சுகமாக்குவதையும் நாம் காண்கின்றோம். அது மட்டுமல்ல, அவருடைய ஆலயத்திலே லேவியர்களும் ஆயர்கள் ஆயக்காரர்களும் அவரை பரிந்து பரிகாசித்து பேசுவதையும் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட கர்த்தர் அவை எல்லாவற்றிற்கும் நல்ல ஒரு பதிலை தந்து அவரவர்களுக்கு வேண்டிய விடைகளை கொடுத்து அவர் அப்படியாக ஒவ்வொருவரையும் அவர் சமாளித்து வருவதையும் பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த இடத்திலே பேதுரு சீமோன் என்பவர் ரா முழுவதும் படகிலே வலையை போட்டு அங்கு மீன் வராததினாலே அவர் அங்கு வலைகளை பின்னிக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சீமோனை பார்த்து, நீ ஆழத்திலே சென்று வலையை போடு என்று சொல்கின்றார். உடனே அவர் கீழ்ப்படிந்து வலைகள் கிழியத்தக்கதாய் இன்னும் இரண்டு படகுகள் நிறைய உதவிக்கு மற்ற படகுகளையும் அழைத்ததாக நாம் பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய சத் சத்தத்தை கேட்டு அவருடைய சித்தத்தின்படி செய்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதங்கள் அதிகமாய் காணப்படுகின்றது. அதற்கு உதாரணமே இந்த சீமோன் பேதுரு. அது மட்டுமல்ல, அவருடைய படகிலே அவர் ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணுகின்றார். பிறகு சீமோனை பார்த்து சொல்லுகின்றார், உன்னை மனுஷரை பிடிக்கிற ஆக்குவேன் என்று சொல்லுகின்றார். அவரும் மீன்பிடி தொழிலை விட்டுவிட்டு ஆண்டவரோடு தன் வாழ்நாள் முழுவதும் அப்படியாக சீடராக இருந்த ஆண்டவருக்கு பிரியமான சீடராக இருந்து தன்னுடைய தன்னை அர்ப்பணித்ததாக பார்க்கின்றோம். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் ஒருவரை பெயர் சொல்லி அழைத்தார் என்றால், ஊழியத்திற்கு முன்குறித்தார் என்றால் அவர்களை விட்டுவிட மாட்டார். எல்லா சூழ்நிலைகளிலும் அவரை நெருக்கி அப்படியாக அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக, ஊழியத்தை நிறைவேற்றும்படியாக பெயர் சொல்லி அழைத்த தேவன் நம் வாழ்விலே இப்படியாக கிரியை செய்கின்றார். அப்படியாகவே அங்கு வியாதி ப படுக்கையில் இருந்தவர்களை குணமாக்குவதையும் பார்க்கின்றோம். குஷ்டரோகம் நிறைந்தவனையும் மற்றும் திமிர்வாதக்காரனையும் வீட்டின் கூரையை பிரித்து அப்படியாக அவர் குணப்படுத்துகின்றார். அப்பொழுது லேவியர்களும் ஆயக்காரர்களும் சேர்ந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்து, பாவங்கள் மன்னிப்பது எளிதா? இவர் யார்? இவர் தேவனுடைய குமாரனா என்று அவரை இகழ்ந்து சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொல்லுகின்றார், பாவங்கள் மன்னிக்கப்படுவது எளிதா அல்லது எழுந்து நட என்று சொல்வது எளிதா என்று கேள்வியை கேட்டுவிட்டு அந்த திமிர்வாதக்காரனை அப்படியாக அவர் குணப்படுத்துவது பா பார்க்கின்றோம். இன்னுமாக கூட பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் அவர் செய்து வருகின்றார். சீஷர்கள் அவரை நோக்கி கேட்கின்ற பொழுது பரிசேயருடைய சீஷர்களும் அவர் போஜனம் பண்ணுவதை நாம் பார்க்கின்றோம். லேவி எனப்படுகின்ற ஒருவன் தன் வீட்டிலே பெரிய விருந்தை ஆயத்தப்படுத்தினான். அப்பொழுது அவர்களோடு கூட பந்தி இருந்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகின்றார், நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றும் கூட மனம் திரும்பி வருகின்ற பாவியின் நிமித்தமாய் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாவதை காண்கின்றோம். பிறகு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மணவாளன் தங்களோடு இருக்கையில் மணவாளனுடைய தோழர்களை உபச உபசரிக்க கூடுமா என்று அவர் கேட்கின்றார். அது மட்டுமல்ல, மணவாளன் அவர்களை விட்டு எடுபடும் நாள் வரும், அந்நாட்களிலே உபவாசிப்பார்கள் என்றார். ஒரு உவமையும் சொல்லி, புதிய வஸ்திரத்தை பழைய வஸ்திரத்தோடு போட்டு இணைக்க கூடாது, புதிய வஸ்திரமும் கிழிந்து விடும் என்று சொல்கின்றார். அதே போல் புது திராட்சை ரசத்தை பழைய துருத்திகளில் வார்த்து வைக்க மாட்டார்கள், அந்த புது திராட்சை ரசமும் கிழிந்து போம் என்று சொல்லுகின்றார். இப்படியாக பழைய திராட்சை ரசத்தையும் புது திராட்சை ரசத்தையும் தனித்தனியாக வைக்கும் பொழுது இரண்டும் பத்திரப்படுத்தப்பட்டிருக்கும் என்று சொல்லுகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே இந்த உன்னத அனுபவத்தை நாங்கள் பெற் நாம் பெற்றுக்கொண்டு அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ முற்படுவோம். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை பெயர் சொல்லி அழைத்திருந்தார் என்றால் நம்மை அவருடைய கரங்களிலே ஒப்புவித்து அர்ப்பணித்து, கர்த்தாவே என்னை எடுத்து உமது ஊழியத்திற்கு பயன்படுத்தும் என்று நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற உன்னத சத்தியத்தை இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு தந்தருளி நம்மை ஆசீர்வதிக்கின்றார். நம்மை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. எங்களுக்கு நீர் இந்த லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தின் மூலமாய் உமது அற்புதங்களையும் உமது அழைப்பையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டு உமக்காக வாழ கிருபை தாரும். எங்களையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.